MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் மாநிலங்கள் வாரியாக தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் யாருக்கு சாதகமாக உள்ளன என்பது குறித்து INDIA டுடே நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளை தற்போது பார்க்கலாம்.
நாட்டிலேயே அதிக நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் இம்முறை எழுபத்தி இரண்டு தொகுதிகளை பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்றும், INDIA கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி கட்சி ஏழு தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்திற்கு அடுத்தபடியாக அதிக மக்களவை தொகுதிகள் கொண்ட மாநிலமான மகாராஷ்டிராவில் சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகள் இரண்டாக உடைந்த போதிலும் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளில் INDIA கூட்டணி இருபத்தி ஆறு இடங்களை கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவிற்கு இருபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவிற்கு அடுத்தபடியாக நாற்பத்தி இரண்டு மக்களவை தொகுதிகளை கொண்ட மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி இரண்டு இடங்களிலும் காங்கிரஸ் ஒரு இடத்திலும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் பத்தொன்பது இடங்களை பாஜக கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பது மக்களவை தொகுதிகளை கொண்ட பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி இரண்டு இடங்களையும் INDIA கூட்டணி எட்டு இடங்களையும் கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை முப்பத்து ஒன்பது மக்களவை தொகுதிகளிலும் INDIA கூட்டணிக்கே வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளை கொண்ட மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஏழு தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றும் என்றும் இரண்டு தொகுதிகளை மட்டுமே காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. கடந்த மே மாதம் நடந்த கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் நான்கு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்றும் இருபத்தி எட்டு தொகுதிகளை கொண்ட கர்நாடகாவில் இருபத்தி நான்கு இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் மொத்தமுள்ள இருபத்தி ஆறு தொகுதிகளையும் ராஜஸ்தானில் மொத்தமுள்ள இருபத்தி ஐந்து தொகுதிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணியே கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் மொத்தமுள்ள இருபத்தி ஐந்து தொகுதிகளில் பதினேழு தொகுதிகளை சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி கைப்பற்றும் என்றும் ஆளும் கட்சியான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் எட்டு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்றும் காங்கிரசுக்கு அங்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்றும் தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. பதினேழு மக்களவை தொகுதிகளை கொண்ட தெலங்கானாவில் காங்கிரசுக்கு பத்து இடங்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மூன்று இடங்களும் சந்திரசேகர ராவின் பி ஆர் எஸ் கட்சிக்கு மூன்று இடங்களும் ஒவைசியின் ஏ I M I M கட்சிக்கு ஒரு இடமும் கிடைக்க வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. கேரளாவில் மொத்தமுள்ள இருபது மக்களவை தொகுதிகளையும் INDIA கூட்டணி கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அசாமில் உள்ள பதினான்கு தொகுதிகளில் பனிரண்டு தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என்றும் இரண்டு தொகுதிகளை மட்டுமே காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்றும், அதேபோல் ஜார்க்கண்டில் உள்ள பதினான்கு தொகுதிகளில் பனிரண்டு தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியே கைப்பற்றும் என்றும் INDIA கூட்டணி இரண்டு தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் உள்ள பதிமூன்று மக்களவை தொகுதிகளில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி தலா ஐந்து தொகுதிகளையும் பாஜக இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவில் உள்ள பத்து தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி எட்டு இடங்களையும் காங்கிரஸ் இரண்டு இடங்களையும் கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள ஏழு மக்களவை தொகுதிகளையும் உத்தரகாண்டில் உள்ள ஐந்து மக்களவை தொகுதிகளையும் காங்கிரஸ் ஆளும் ஹிமாச்சலில் உள்ள நான்கு மக்களவை தொகுதிகளையும் மொத்தமாகவே பாஜக கைப்பற்றும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஐந்து தொகுதிகளில் INDIA கூட்டணி மூன்று தொகுதிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்து மூன்று மக்களவை தொகுதிகளில் பாஜக முன்னூற்று நான்கு தொகுதிகளையும் காங்கிரஸ் எழுபத்து ஓரு தொகுதிகளையும் கைப்பற்றும் என்றும் பிற கட்சிகள் நூற்று அறுபத்து எட்டு இடங்களை கைப்பற்றும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.